அடுத்த குறள், சலம் பற்றி சார்பில செய்யார் மாசற்ற குளம் பற்றி வாழ்தும் என்பார். சலம் பற்றி சார்பில செய்யார் குளம் பற்றி வாழ்தும் என்பார். சலம் பற்றி சார்பில செய்யார் மாசற்ற குளம் பற்றி வாழ்தும் என்பார். மாசற்ற குடிமரபு காத்து வாழ்வோம் என்று பெருமிதம் கொள்ளுவோர் வஞ்சனையினை சார்ந்து சால்வுக்கு பொருந்தாத செயல்களை ஒருபொழுதும் செய்ய மாட்டார், ஒருபொழுதும் செய்ய மாட்டார். இக்குறளில் பயின்றுள்ள சலம் என்ற சொல்லிற்கு தீவினைகள், வஞ்சனை, பொய், அநீதி என்ற பொருள்களை கூறுதல் பொருந்தும். இந்த சலம் பற்றி நம்ம 66வது குறள் அதிகாரம் 10வது குறள்ல வினை தூய்மையில பார்த்தோம். சலம் சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்து உய்யற்று. இந்த தவறான வழிகளில் பொருளை சேர்த்தால் அது எப்படி போகும்னா இதை நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். மீண்டும் உங்களுக்கு இந்த சலம் என்கிற சொல் வருவதனால அதை நாம பார்க்கிறோம். அப்படி களிமண்ணுல பொம்மை செய்யறான், பானை செய்யறான், சட்டி செய்யறான், என்னென்னமோ செய்யறான். அப்படி செய்து கொண்டிருக்கிற போது அதை காய வச்சு அதை வந்து சுட்டாதான் அது பொருள் உருவாகும். ஆனா சுடுறதுக்கு முன்னாலே திரும்பி அதுல அது தண்ணி ஊத்திட்டாலும் திரும்ப களிமண் ஆயிடும். அது மாதிரி இவன் தவறான வழியில் சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்ததும் போய் இவன் சம்பாதிச்சதும் போயிடும் அப்படின்னு சொல்றதுதான் 666வது குறள். அது வினை தூய்மை. வினை வந்து நாம் செய்கிற செயல்கள் சுத்தமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். நம்ம வாங்குற சம்பளத்திலேயே தான் நன்கொடை கொடுக்கணும். நம்ம வாங்கின சம்பளத்துல தான் அறச்செயல்கள் செய்யணும். அப்படி இல்லாம இது மாதிரி கைவிட்டு பெற்றால் என்ன ஆகும் என்பதை அங்கே சொன்னான். அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல சலம்பூணர் கொள்கை சலதியோடு ஆடி குளந்தரும் வான்பொருள் குன்றம் தொலைத்த இடம்பாடு நாணுத்தரும் என்று சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் சொல்லுகிறார். அவன் கொடுத்து கொடுத்து தான் ஏழையா போனான். ஆனா அங்க இளங்கோவடிகள் வந்து மாதவிக்கு அந்த காசெல்லாம் கொடுத்துட்டான்னு சில பேர் தவறா பிரச்சாரம் பண்றாங்க, பரப்புரை செய்கிறார்கள். அதெல்லாம் பிழையானது. மாதவி வாங்கிட்டதாக அவனுடைய சொத்துக்களை எல்லாம் அவனுடைய பொருள்களை எல்லாம் வாங்கி கொண்டதாக அவனை வந்து ஏழையாக்குனது மாதவி இல்லை. பொருள் பெற்றிருக்கலாம், ஆனால் அந்த குறிப்புகள் எதுவும் இல்லை. ஆனாலும் இவர்களாக இட்டு கட்டி சொல்வதுதான் என்பதை சான்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். சிலப்பதிகாரத்துல அப்படி இல்லை. அவளோ அவளுடைய தாயோ பறித்து கொண்டதாக சினிமாவில காட்டுறான். சினிமாவில அப்படி தப்பா காட்டிட்டான்.
அந்த கண்ணகியை உயர்ந்தவள், அது வேறு. கண்ணகியை உயர்த்தி காட்டுவதற்காக இந்த மாதவியை வில்லி மாதிரி காட்டிவிட்டான். திரைப்படத்துல அப்படி காட்டிவிட்டான். தவிர உண்மையில் கதையில் அப்படி இல்லை. இளங்கோவடிகள் அப்படி சொல்லவில்லை. மாதவி மிக உயர்ந்தவள், மிக உயர்ந்த பெண்மணி, கண்ணகிக்கு இணையாக வைத்து போற்றப்பட வேண்டிய பெண்மணி. சலம்பூணர் கொள்கை சலதியோடு ஆடி குளம் தரும் வான்பொருள் குன்றம் தொலைத்த இடம்பாடு நாணு தரும். இந்த இளம்பாடு நாணு தரும், அதாவது சலதியோடு ஆடி என்று சொன்னதனாலே இவன் இப்படி அந்த பணத்தை அவளுக்கு கொடுத்திருப்பானோ என்று கற்பனை பண்ணி கொண்டார்கள். அப்படி ஒன்றும் கிடையாது என்று கருத்து. நற்குடியில் பிறந்தவர்கள் நுண்பொருள். இதற்கு இந்த குறளுக்கு நுண்பொருள். சலம் பற்றி சார்பில, சலம் பற்றி சார்பில செய்யார் மாசற்ற குளம் பற்றி வாழ்தும் என்பார். நற்குடியில் பிறந்தவர்கள் சால்புடையவற்றையே செய்வர் என்பதும் அவற்றுக்கு மாறானவற்றை செய்ய மாட்டார் என்பதும் இப்பொருளினுடைய நுண்பொருள். மீண்டும் பாருங்கள், நல்குடியில் பிறந்தவர்கள் சால்புடையவற்றை, அதாவது நேர்மையான பண்பானவற்றையே செய்வார்கள் என்பதும் அவற்றுக்கு மாறானவற்றை செய்ய மாட்டார் என்பதும் இக்குறளினுடைய கருத்தாகும். மீண்டும் பாருங்கள், சலம் பற்றி சார்பில செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். சலம் பற்றி சார்பில செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். 957. அருப்போல் உயர்ந்து குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. இதுல இரண்டாவது சீர் கண் விளங்கும் என்று இருக்கும். அந்த கண் என்பதை குடிப்பிறந்தார்கண் விளங்கும் என்று சொன்னால் பொருள் விளங்கும். குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் உயர்ந்து. இதை விசும்பின் என்கிற நான்காவது சீரையும் ஐந்தாவது ஆறாவது ஏழாவது சீரையும் சேர்த்து சொல்ல வேண்டும். குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. இப்ப நிலவுல பாத்தீங்கன்னா ஒரு கருப்பா தெரியும், நல்ல முழு நிலவில் கருப்பா தெரியும். அது விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம். இது ஒரு ஓமை சொல்றார். இப்ப அதுல எப்படி அந்த முழு நிலவிலே ஒரு களங்கமாக அந்த கருப்பா ஒரு வருது பாருங்க.
அது மாதிரி நல்ல குடியில் பிறந்தவரிடத்து, அந்த கண் என்பது நல்ல குடியில் பிறந்தவரிடத்து விளங்கும் குற்றம், ஏதோ ஒரு சிறு குற்றம் செய்துவிட்டால் கூட அது பெரிதாக அது களங்கமாக தெரியும் என்பதை அந்த உவமையின் வாயிலாக சொல்கிறார். நல்ல குடியில் பிறந்தாரிடம் காணப்படும் குற்றம் வானத்தில் திகழும் வட்ட நிலாவின் மருவை போல் உயர்ந்து தோன்றும். இன்னும் குடிப்பெருமையினை காக்க வேண்டின் குடிப்பிறந்தார் பிறரால் குற்றம் கூறப்படாதவராக களங்கமற்றவராக தம்மை காத்து கொள்ளுதல் வேண்டும். இப்ப நாலடியார் என்ன சொல்லுதுன்னா, நாலடியாரும் இதை அப்படியே பின்பற்றி சொல்லு. அங்கண் விசும்பின் அகல் நிலா பாரிக்கும் திங்களும் சான்றோரும் ஒப்பர்மன். ரெண்டு பேரும் ஒண்ணு. திங்கள் முழு நிலவும் சான்றோரும். திங்கள் மறு ஆற்றும், அதுல ஒரு மறு களங்கம் இருக்கிறது. சான்றோர் அகுது ஆற்றார், இல்லைன்னா அவர் சான்றோர் இல்லை. இவருக்கு ஒரு சிறு களங்கம் வந்து விட்டால் அவர் சான்றோர் என்ற நிலையிலிருந்து மாறிவிடுவார். தெருமந்து தேய்வர் ஒரு மாசுரின், கொஞ்சம் ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் கலந்தால் முழுமையும் விஷமாகிவிடும். அதனால அந்த ஒன்றைத்தான் சுட்டி காட்டுவார்கள். அவர் செய்த எத்தனையோ ஆயிரம் நன்மைகள் எல்லாம் போயிடும். அதனால இந்த சான்றாண்மையோடு பண்பாளராக நேர்மையாளராக மாசு மறுவற்று வாழ்தல் என்பது உயர்ந்த நெறி. அந்த நெறியினின்றும் சிறிது வழுவினாலும் கைகொட்டி நகைப்பார்கள். ஆகையினால திங்களுக்கு மறு உண்டு, திங்களுக்கும் மறு உண்டு. ஆனால் அதனை அது தாங்கிக் கொண்டிருக்கும். சான்றோருக்கு மறு உண்டாயின் தாங்க மாட்டார், கலங்கி தேய்வர். எனவே திங்களை காட்டிலும் சான்றோர் உயர்ந்தோர் என்பது இந்த நாலடியார் பாடலின் மூலமாக உணர்த்தப்படுகிறது. இப்ப அதுக்கு நுண் பொருள் பார்ப்போமா? குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து, நற்குடி பிறந்தாரிடத்து தோன்றும் சிறு குற்றமும் வானத்து முழு மதியில் தோன்றும் கரைபோல் பலரும் அறிய பெருகி தோன்றும். ஆகவே ஒவ்வொருவரும் தத்தமது வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்வதற்கு சான்றோன் என்கிற பெயரை காலம் முழுமையும் எடுப்பதற்காக கத்தியின் கூர் முனையில் நடப்பதை போல் நடந்து காட்ட வேண்டும் என்பது இதனுடைய கருத்து. நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும். 8ஆம் குறள்.
நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின், நாரின்மைனா நாருன்னா அன்பு, நாரின்மைனா அன்பின்மை. நலகுடியில் பிறந்தவனிடத்து அன்பின்மை தோன்றுமானால் அவன் இந்த குடும்பத்தை தான் பிறந்தானா அப்படின்னு ஐயப்பட நேரிடுவான். அவ்வளவு எளிமையா சொல்றார். அவனை குலத்தின்கண் ஐயப்படும், இவன் அந்த குலத்தில் பிறந்தவன் தானா என்று ஐயம் தோன்றிவிடும். நலத்தின்கண் நாரின்மை தோன்றி, மிக எளிமையா, மிக எளிமையா ஒரே கருத்து தான். நலத்தின்கண் நாரின்மை தோன்றின், ஒருவன் குடிநலத்தின்கண் அன்பின்மை காணப்படின் அவன் குலப்பிறப்பினை உயர்ந்தோர் ஐயப்படுவர். நார் என்றால் அன்பு, ஈரம். நாரின்மை என்பது அன்பின்மை, கருணை இல்லாத தன்மை என்று பொருளாகிறது. உயர்குடியில் பிறந்தும் உயர் பண்பு இல்லையானால் குடிக்கும் பண்புக்கும் ஒவ்வாமை காணப்பட்டால் அவன் பிறந்த குடிங்கிறது இங்க நல்ல குடி என்று பொருள். ஏன்னா காலத்தின் கோலம் இப்பொழுது பொருள் மாதிரி விட்டதனால நாம் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவன் பிறந்தது உண்மையில் உயர்குடியில் தானா என்று ஐயுறுவார்கள் என்பது நுணுக்கமான பொருள். விஸ்வாமித்திரரை ஓமையாக சொல்லி இருக்கிறார். விஸ்வாமித்திரர் வந்து காசிராஜன், காசியில தானே இவன் போய் ஹரிச்சந்திரன் பிணம் சுடுகிற வேலையை பார்த்தான். அந்த காசிராஜன் சொல்றான், வசிட்டர்ட்ட வரான். இந்த விஸ்வாமித்திரன் வந்து ஒரு மிக உயர்ந்த சத்திரியனாக இருந்தவன், நீண்ட காலம் தவம் புரிந்தான். புரிந்து இவன் ஒரு அந்தணர் நிலைக்கு உயர்கிறான். அப்ப சத்திரியனை விட அந்தணர் உயர்ந்த, அந்தணர்னா சாதியை நினைத்து விடாதீர்கள். நம்ம தொடக்கத்திலேயே பார்த்திருக்கிறோம் மூணாவது அதிகாரத்துல, அந்தணர் என்போர் அறவோர், பற்றற்றிருக்கிற ஞானி அந்தணர். அந்த முனிவராக அந்த நிலையை அடைவதற்கு எவ்வளவு பாடுபட்டார். ஆனால் அவர் ஏன் இப்படி இருக்கிறார்? கொஞ்சமா நெஞ்சமா அவ்வளவு துன்பத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கிறாரே என்று காசிராஜன் போய் வசிட்டத்தை கேட்கிறான். அவர் சொல்றாரு, அது கோசிகனுக்கு அதுதான் அந்தனத்தன்மையாகிய செந்தன்மை கோசியன் விரைவில் அடைய முடியாது. அந்த அந்த தன்மையை, அந்த நோக்கம் வேற. அவர் விஸ்வாமித்திரர் நோக்கம் வேற. காசிராஜன் அறியாமல் கேட்கிறான். அவனை புடம்போட்ட தங்கமாக அந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும். காலகாலத்துக்கும் ஹரிச்சந்திரன் பொய் சொல்லாமல் தான் எத்தனை விதமான துன்பங்களை அடைந்தாலும் அத்தனை துன்பங்களையும் தன்னுள் வாங்கி கொண்டு எப்படி திகழ்ந்தான் என்பதை நாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறோம். யாவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு சரித்திரம் படைப்பதற்கு ஒரு வில்லன் தன்மையை, அந்த பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டவன் விஸ்வாமித்திரன். ஆனா காசிராஜன் இதை தெரிந்து கொள்ளாமல் வசிட்டரிடம் சென்று கேட்கிறான்.
இப்படி அவனுக்கு இரக்கமில்லை, அன்பில்லை, இப்படி பாடாய்ப்படுத்துகிறானே, இவனும் அந்த சத்திரியனாக இருந்து வந்தவன் தானே என்று அவன் கேட்கிறான், அறியாமையினால கேட்கிறான். அப்படிதான் வச்சுக்கணும். நலத்தின்கண் நாரின்மை தோன்றேன் அவனை குலத்தின்கண் ஐயப்படும். 9ஆம் குறள். நல்ல குடியும் ஒருவன் பிறந்திருந்தாலும் அதற்கேற்ற குணம் இல்லையானால் எல்லோரோடும் அவன் இகழப்படுவான் என்பது இதில் உணர்த்தப்பட்டது இந்த 8ஆம் குறள்ல. 9. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். காட்டும் காட்டும் படிக்கக்கூடாது. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல் காட்டும் பொருள். அவ்வளவுதான் எளிமை. நிலத்தின் தன்மை அதில் தோன்றும் முளை முளைத்து துளி இருப்பாரது காட்டும், அது நல்ல விதைதானா என்று. அதுபோல் குலத்தின் நன்மை அதில் பிறந்தாருடைய வாய்ச்சொல் காட்டும். கால் காட்டும் என்றது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்று சொல்கிறோம் அல்லவா? அதான் அப்படி மெல்ல துளித்து வருகிறது பாருங்க. அவரை விதையை போடுறோம், புடல் விதையை போடுகிறோம், பீர்க்கு விதையை போடுகிறோம், இது மாதிரி ஒவ்வொரு வெண்டை இப்படி அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில நாள்கள் இருக்கும். அந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து இருக்கிறது. நிலத்தை இவன் எப்படி பண்படுத்தி இருக்கிறான், எப்படி இயற்கை உரங்களை போட்டிருக்கிறான் என்பதை பொறுத்து அந்த விதை வரும். ஆனால் கால் காட்டும் என்பது அந்த விதை சரியான விதை என்றால் அது மூன்றாவது நாள் விளை முளைத்து காட்ட வேண்டும். அதான் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்று அங்கே கால் காட்டும் என்று வருகிறது. முளை கிளைத்தெழுந்த பொழுதே அந்நிலத்தின் இயல்பினை அது உயர்த்திவிடும், அது உணர்த்திவிடும், உயர்த்திவிடும், அது உணர்த்திவிடும் என்பதைத்தான் இங்கே நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல் என்று சொல்கிறார். ஒருவன் நல்ல குலத்தில் பிறந்தவன் என்று அறிதற்கு அவன் செயல் முதலியன காண வேண்டாம், அவன் வாய்ச்சொல்லே போதும் என்பது இவ்வோம குறிப்பால் உணரலாம். அதனால பேசுகிற போது மிகவும் எச்சரிக்கையாக பேச வேண்டும் என்பது இதனால் அறியப்படுகிறது. நல்ல குலமக்கள் என்றும் நிலை தெரியாத இன்சொல் உடையவராய் இசைந்திருப்பர். இப்ப திருப்பி விஸ்வாமித்திரர்கிட்ட வரேன். விஸ்வாமித்திரரு ஹரிச்சந்திரன் மகன் லோகிதாசன், ரோஹிதாசன் சில பதிப்புகளை போட்டிருக்காங்க அவன் பேரை. நம்ம வந்து வழக்குல தமிழ்ல சொல்றது ஹரிச்சந்திர புராணத்துல லோகிதாசன் என்று தான் வருகிறது, ரோஹிதாசன் என்றும் வருகிறது. பொய் சொல்ல வைக்கணும், அவங்க அவனை தான் பண்ண முடியல ஹரிச்சந்திரன், அவன் பையனை சொல்ல வைப்போம் அப்படின்னு முயற்சி பண்றானாம்.
அப்படி பண்ற போது அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு அதான் அந்த விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதற்கான காட்டு. அவன் போய் எப்படியாச்சும் நீ ஒரு பொய் சொல்லு அப்படின்னு அவன்கிட்ட போய் நோன்றான். அவன் சொல்றான், என்னை ஈன்றருள் தந்தையும் தாயும் நிற்கஞ்சி சொன்ன வாய்மையில் துளங்கினும் சுடர் மதி இரவி பின்னமாகி. எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. இப்பாரலாம் பேரினும் பெரியோய் அன்னவென் சொலை மறந்தும் நான் அறைந்திடேன் என்றான். எப்படி பாருங்க, எப்படி சொல்றான் பாருங்க. இந்த சுடர் மதி ரவி, மதினா திங்கள் சந்திரன், ரவின்னா சூரியன், அந்த ரெண்டும் பின்னமாகி இணைஞ்சு இந்த நாடு இது உலகமே நாசமா போனாலும் சரிடா. விஸ்வாமித்திரன் கிட்ட அந்த பையன் சொல்றான், சின்ன பையன், அதை விளையும் பயிர் முளையிலே விதையொன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்குமான்னு விஸ்வாமித்திரனே சொல்றான். அவன்கிட்ட இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே அந்த சின்ன பையன்கிட்ட, அவன் எப்படி இந்த மாதிரி ஹரிச்சந்திரன் கூட சொன்னதில்லை, பையன் சொல்றான். எவ்வளவு நுணுக்கம் பாருங்க, நம்ம இலக்கியத்துல எப்படி எல்லாம் நுணுக்கமா வச்சிருக்கிறான். அந்த ரெண்டும் ஒண்ணு சேராது, அது ரெண்டும் சேர்ந்து பின்னமாகி இந்த உலகமே அழிஞ்சாலும் பரவாயில்லடா, நான் பொய் சொல்ல மாட்டேடா, எங்க தாய் தந்தை மேல சத்தியம்டா ரோகிதாசன் சொல்லுகிறான். இதெல்லாம் போதிக்கிறானா பள்ளிக்கூடத்துல? இந்த கதையெல்லாம் சொல்றானான்னு கேட்கிறேன். பாடத்திட்டமே வேண்டாம், இதெல்லாம் சொல்லுங்க, இத சொல்லுங்கய்யா. அந்த குழந்தை விளையும் பயிர் மொழியிலேயே தெரியும் என்பதை அவன் அவ்வளவு பெரிய ராஜ்யத்தை கட்டி ஆண்டவன், பலாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து இந்த கோலத்திற்கு வந்தவன். அப்படிப்பட்டவன் இவனை எப்படியாவது நோண்டணும்னு வர்றான். அவன் தன்னுடைய தாய் தந்தை மேல் உறுதியா இருக்கிறான். அவன் உசுர போடாங்கிறான், உசுராது எதிராது, வாய்மை தாண்டா முக்கியம் என்பதை அவன் நிலைநாட்டுகிறான். அப்ப அவன் சொல்றான், விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்குமான்னு சொன்னவாறு விஸ்வாமித்திரன். சுடர் மதி இரவி பின்னமாகி இப்பாரெல்லாம் பேர் இந்த நாடுன்னு சொல்ல, நில உலகமே அழிஞ்சு அழிஞ்சு பாராளாம் பேரினும் பெரியோய் அவனை சொல்றான், ஏ சான்றோனே, சான்றாண்மை மிக்க பெரியோனே. இதான் பெரியார். யாரு பெரியார்? யாரு சொல்றா? ரோஹிதாசன் சொல்றான், ரோஹிதாசன் சொல்றான்.
அன்ன வெஞ்சொலை, அன்ன வெஞ்சொலை, அன்ன என்பது ஓம, ஓம உருபு, வெஞ்சொலை கடுமையான சொற்களை மறந்தும் நான் அறைந்திடேன் என்றான். இப்படிப்பட்ட உன்னை மாதிரி வெஞ்சொல் கொடுமையான சொற்களை நீ சொன்னாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். போ. அவ்வளவு அழகு அழகு. வாய் சொற்கள் வாயிலிருந்து தானே வரும், வாய் சொற்கள் என்று இவர் ஏன் சொன்னார்? சொன்னான்னு சொன்னாலே வாயிலிருந்து தானே சொன்னான்னு அர்த்தம். வாய் சொற்கள் என்று இன்னொரு எழுத்தை ஏன்டா போட்டேன்னு கேட்கிறான் உரையாசிரியர் கேட்கிறான். எனில் வாய் சொற்கள் என்று சொன்னதன் நோக்கம் வாயிலிருந்தா சொல்லு வரும். வாய் சொற்கள் என்று போட்டதனோட நோக்கம் நீ சொல்றதெல்லாம் வாய்மையாக இருக்க வேண்டும், அதுல பொய் கலவாது இருக்க வேண்டும் என்பதனாலே தான். இதனால அந்த ஆசிரியர் பெருமக்கள்லாம் குறிச்சி பிள்ளைகளுக்கு சொல்ற போது இதை சொல்லணும். வாய் சொற்கள் என்றால் வெறுமனை சொல்றதெல்லாம் வாய் சொற்கள் இல்லை, அதுல வாய்மை இருக்கணும், சத்தியம் இருக்கணும் என்பதை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர் பெருமக்களாக இருப்பவர்கள் குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த குழந்தை சொன்னதை சொல்லி காட்ட வேண்டும். தானே வரும் வாய்ச்சொற்கள் என்பது, வாயிலிருந்து தானே வரும் வாய்ச்சொற்கள் என்பது ஏன் எனில் அவை வாய்மையாகவும் இருக்க வேண்டும் என்பதனாலேதான். நிலத்தில் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். அடுத்து 10, நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குளம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. பாத்தீங்களா, பணிவு எங்க சொன்னாரு? 10ஆம் அதிகாரத்திலே சொன்னார். அப்புறம் 13ஆம் அதிகாரத்துல சொன்னாரு. இப்போ தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்குது, இப்போ வருது. அதனால ஒரு செயலை திரும்ப திரும்ப வலியுறுத்துவதற்காக இந்த மாதிரியான குணநலன்கள் எவ்வளவு இன்றியமையாதது மனிதனுடைய வாழ்க்கைக்கு என்பதற்காக ஆங்காங்கே சொல்லிக்கொண்டே வருகிறார் திருவள்ளுவர். நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குளம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு. எல்லாருக்கும் நன்றாம் பணிதான் சொல்லாரு பாத்தீங்க. அதே மாதிரி யாருக்கும் பணிவு வேண்டுக, யாருக்கும் பணிவு வேண்டும். திரும்ப அதே கருத்தை இங்கு நுழைக்கிறார். நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும். ஒருவன் நலமடைய விரும்பினால் அவன் நான் உடையவனாயிருத்தல் வேண்டும். குளமுடையவனாக வேண்டுமானால் யாவர்க்கும் பணி உடையவனாக ஒழுக வேண்டும். பணிதல் என்பது யாரை கண்டாலும் கூடை கும்பிடு போடுகிற கதை இல்லை. அது நல்ல நல்ல நுணுக்கமா தெரிஞ்ச ஒண்ணு. அதை திரும்ப திரும்ப அதை வலியுறுத்துறாரு. யாரை பார்த்தாலும் இப்படி பார்ப்பான். சில பேர் தூணை பார்த்து கும்பிடுவான், அவர் மனுஷன் நினைச்சுக்கிட்டு.
அப்படி இருந்தான் ஒரு ஆளு. என்னிட்ட அந்த ஆள் போய் சொன்னான். அந்த ஆளு யாராவது தட்டிட்டு பின்னாடி போயிட்டாங்கன்னா பக்கத்துல பின்னால தூண் இருக்கும், தூணை பார்த்து கும்பிடுவான். என்னையா அண்ணா யாரா தட்டின மாதிரி இருந்தது, ஏன்னா யாருன்னே தெரிஞ்சுக்காம கும்பிடுற, அதை கூட கும்பிடுங்கிறது. பணிதல் என்பது யாரை கண்டாலும் கூடை கும்பிடு போட்டு வஞ்சகமாக நாளை கழிப்பதன்று. தம்மினும் பெரியாரை கண்டவிடத்து அவர்பால் அன்பும் வணக்கமும் உடையவனாக நீ விளங்குதல் வேண்டும் என்பது கருத்து. அடங்கி நடத்தல். மெலியாரை கண்டவிடத்து இன் சொல்லும் இரக்கமுடையாராய் இசைந்திருத்தலுமோ பணிந்து ஒழுகுபவர் உயர்ந்த குலத்தவர் ஆவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் பணிவு குறிப்பிட்டது போல 125வது குறள் நுணுக்கம் இருக்கு. இந்த வேறுபாட்டை நீங்கள் மாணவர்களிடையே எடுத்து செல்ல வேண்டும். இந்த வேறுபாடு என்னன்னு எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து சொன்னார் 125. இக்குறள் அடக்கமுடைமையில் வருகிறது. இந்த பணிவுங்கிறது நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த பணிவுங்கிறது அடக்கமுடைமையில வருது இந்த குறள். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எங்க வருது பணிவு என்கிற சொல்லி? எங்க வருகிறது? அடக்கம். அடக்கம் என்பதற்கும் பணிவு என்பதற்கும் சின்ன வேறுபாடு இருக்குது. சின்ன வேறுபாடு. என்ன வேறுபாடு? இதைத்தான் நீங்கள் உணர்த்த வேண்டும். அடக்கம் என்பது பொறி புலன் தொடர்புடையது. அதுக்கு திருவள்ளுவரே சொல்றாரு அதுக்கு அடுத்த குறள்ல, ஒருமையுள் ஆமைகோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. தன்னுடைய பொறி புலன்களை தனக்கு துன்பம் வர நேருகிற போது அந்த ஆமையானது எப்படி தன்னுள் அடக்கிக் கொள்கிறதோ அதே போல ஒரு மனிதன் துன்பம் நேருகிற போது தன்னை, தன்னுடைய புலனடக்கத்தை, தன்னுடைய பொறி புலன்கள் பொறிகளின் மூலமாக புலனடக்கத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் அடக்கம். அதிலேயே பணிவை வைத்தான். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்து வேண்டுமானால் இருந்து கொள், ஆனால் உனக்கு பணிவு இல்லை என்றால் இந்த செருக்கும் ஆணவம் நீங்கிய நிலையினை பணிவு புலப்படுத்துகிறது. உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஒருத்தர் கேட்டா அதுக்குதான் இதை சொன்னேன். அந்த அடக்கம் திருவள்ளுவர் ஐயா சொல்றார், நான் சொல்லலை. திருவள்ளுவர் அடக்கம் என்பதற்கும் பணிவு என்பதற்கும் ஒரு திரு வேறுபாடு என்ன?
அடக்கமுடைமையில் தான் இந்த குறள் வருகிறது, பணிவு வருகிறது. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வம் தழைத்தீட்டு. ஆனால் இந்த பணிவு என்பது செருக்கு, சினம் போன்றவற்றை நாம் அடக்கிக் கொள்வதற்காக வருவது. அதான் அடக்கமுடைமையில வருது. செருக்கும் சினமும் நம்ம அடக்கிக்கலாம். அதான் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். ஆனால் பொறி புலன்களை அடக்கி நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பது சொல்வதுதான் அடக்கம். இரண்டுக்கும் உள்ள சிறு வேறுபாடு. உயர்ந்த பண்புகளே உயர் குடி பிறப்பாம் என்பது இந்த குடிமை என்கிற அதிகாரத்தினுடைய முடிந்த முடிவாக, நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு, உயர்ந்த பண்புகளே உயர் குடி பிறப்பாம், உயர்ந்த பண்புகளே உயர் குடி பிறப்பாம்.